வாங்கம்மா, நீங்க
அப்படி இல்லைங்க, கொஞ்சம் பண்ணுங்க சார். அக்கா வந்துடுங்க, பசியாக வந்து
ஓகே,
போட்டோ
ஃபோட்டோ எடுக்கவா? ரொம்ப பெருமையாக இருக்குமா. நீ வந்து இந்த மாதிரி வந்து அறநூறுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல மார்க் எடுத்து நம்மூருடைய பெயரை வந்து தூக்கி வச்சிருக்கிறா.
நல்லா படிமா.
இவ்வளோ சொல்லி இதே மார்க் தான் சார் இருக்குது.
ஆ ஆ.
இவ்வளோ சொல்லி இதே மார்க் தான் இருக்குது மார்க்கு.
அதான் என்னன்னா, இது வந்து எஜுகேஷன் வந்து கல்விங்கிற அப்படின்னா மனப்பூர்வமாக ஏன்னா அது ஊன்று படித்தா மட்டும்தான் வந்து அது வந்து வெளிப்படுத்த முடியும்.
ம். ஆமாம்.
அதோட வெளிப்பாடு தான் நீங்கள் வந்து தஞ்சை மாவட்ட லெவலில் வந்து முதலிடம் பெற்றது வந்து உங்களோட குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையை சேர்த்துருக்கு. இந்த எஜுகேஷன் என்ன, கல்வி தான் நம்மளுக்கு பின்னாடி வரப்போகுது. வேறு எதையுமே நீ காசு பணம் வச்சிருக்கலாம் பேசப்படாது.
ஆமாம்.
நான் என்ன என்ன படித்தேன், ஒரு மனிதன் எதை இழந்தான்னா கல்வி இழந்துட்டான்னா அவன் லைஃப்ல வந்து எல்லாத்தையும் இழந்த மாதிரி.
ம். ஆமாம்.
காசு பணம் இருக்கலாம், எப்போனாலும் சம்பாதிச்சிடலாம், ஆனால் கல்வியை வந்து அவ்வளோ சீக்கிரம் சம்பாதிச்சிட முடியாது. அது வந்து ரொம்ப இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம் வந்து கல்வி. அது நம்ம எந்த அளவுக்கு கட்டுறோமோ நம்மளுக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கு கூட இருக்கவங்களும் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு வந்து கல்வி வந்து மிகப்பெரிய ஒரு உதவியான ஒரு செயலாக இருக்கும். அதுதான் அதே மாதிரி உங்களுடைய இது வந்து ஃபியூச்சர் வந்து நல்லா ஆலோசனை பண்ணுங்க. நான் உங்கள் அப்பா அம்மா அப்பா அப்பா அம்மாட்ட நல்லா ஆலோசனை கேட்டுக்கிட்டு உங்களோட நண்பர்கிட்ட கேளுங்க, என்ன அடுத்த கட்ட போகலாங்கிற நிலைப்பாடை எடுத்துக்கிட்டு சிறந்த ஒரு இதை எடுத்து மற்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. அது எப்போதுமே இருக்கும். நான் அதே போல் எங்களோட ஆதரவு எப்போதுமே உங்களுக்கு இருக்கும்.
ம்
ரொம்ப சிறந்த ஒரு இது.
ரொம்ப நன்றி சார். நீங்களும் வந்து சார் தெரிஞ்சது.
ம் ம் ஸ்வீட் வச்சுக்கிடுங்க.
இப்போ சரிங்க, வராமா வருமா?
வாங்க வாங்க.
எப்போ போக போறீங்க? வேற எங்க? இன்னும் போடல, அப்ளிகேஷன் போடல.
அதான் என்ன அட்மிஷன் போடலை, ஆன்லைனில் படிக்கிறதா ஒரு ஐடியா வீட்டிலையே.
ஆ, வீட்டில்.
ஆன்லைனில் இந்த ஆடிட்டிங் ஃபஸ்ட்டு பண்ணிட்டு ஒரு எக்ஸாம்
அடுத்தது என்ன படிக்க போகிறதாக வந்து நீங்கள் தீர்மானிச்சிருக்கிறீங்க? அதை கொஞ்சம் சொல்லிடுமா
கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
நான் வந்து நெக்ஸ்ட்டு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி படிக்கலான்ட்டு இருக்கேன்.
அதை?
சிஏ படிச்சுட்டு ஆடிட்டிங் போகலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானில் இருக்கேன்.
சரி.
ஸோ காலேஜ் எதுவும் போகாமல் டேரெக்டாக வந்து சிஏ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். இப்போ பார்த்துட்டு இருக்கேன், ஆன்லைன்லேயே பண்ணலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். காலேஜ் சேர போகிற ஐடியா இல்லை, ஆடிட்டிங் பண்ணணும்னு தான் ஆசை.
ஆ ஆ
அதுக்காக தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி சரி, வாழ்த்துக்கள்.
ஸோ கண்டிப்பாக சிஏ ஆகணும். Thank you.
Okay.
எதை சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்ததுக்கு நன்றி எல்லாருக்கும்.
ரொம்ப thank you. என்னை தேடி கண்டுபிடிச்சி இந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணி நீங்களாக வாலண்டியராக வந்ததுக்கு ரொம்ப thank you.
நன்றி.
Okay.
Unexpected.
ம், ஓகே.
என் அன்பு உறவினர்களுக்கு, அதிரைவாசிகளுக்கு என்னுடைய இனிய சலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க.